ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம விசுவா வசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த வருடம் எப்போ பிறக்குது அதாவது தமிழ் வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை பிரதமை தேதி கௌலவ கரணம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில இந்த தமிழ் வருடம் பிறக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் பொதுவாவே வந்து இவ்வளோ இவ்வளவு ஒரு ஒன்றரை வருஷ காலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில கேது இருந்துச்சு இப்போ கேதுமே வந்து பயிற்சி ஆகிறாரு இந்த வருடம் வந்து நிறைய கிரகங்கள் பயிற்சி ஆகிறது முக்கியமான கிரக பயிற்சி எது அப்படின்னா ராகு கேது சனி பயிற்சி அதுக்கு அடுத்தது குரு பயிற்சி இந்த எல்லா பயிற்சியுமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து கண்டச்சனி தானே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம் கண்டச்சனியாக இருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல சனி வந்து இருந்து திக்பலம் பெறுவார் அது இல்லாமல் கன்னி ராசிக்கு அஞ்சு குடையவர் சனி அதனால் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் ஏழாம் இடம் அது போக பாதக ஸ்தானமாக இருக்கனால கெடு அப்படிங்கிறது சனி கிட்டே இருந்து உங்களுக்கு வராது அதனால் கவலையே வேண்டாம் அது இல்லாமல் ராகு ஆறாம் இடத்துக்கும் கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் போகிறாரு கேதுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப நல்ல இடம் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன தொட்டாலும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பல சவால்களையும் பல இன்னல்களையும் தாண்டி தான் நீங்க வந்திருப்பீங்க பொதுவாகவே புதன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி மிதுன ராசிக்கும் புதன் அதிபதி ஆனா இதுலயே பன்னெண்டு ராசிகள்லயே வந்து ரொம்ப சவால்களை சந்திச்சு ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடியவங்க வந்து கன்னி ராசிக்காரங்க தான் கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப ப்ரொஃபஷனல் எத்திக்ஸா இருப்பீங்க அதாவது ஒரு தொழில வந்து உங்ககிட்ட இருந்து எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கிட்டா கூட அபகரிச்சுக்கிட்டா கூட திரும்ப ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது ஏன் அப்படின்னா புதன் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகிறார் இல்லைங்களா சோ புதன் அப்படிங்கும்போது பெரும் அளவுக்கு நாலேஜ் நல்ல அறிவு அப்போ அந்த ஒரு அறிவு இருந்துட்ட எல்லா விஷயத்திலயும் சமாளிக்க முடியும் தான் நீங்க அதே மாதிரி அப்டேட்டடாவும் இருப்பீங்க எந்த தொழில் சார்ந்தாலும் சரிங்க உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கிரேட்டா இருப்பீங்க அப்டேட்டடா இருப்பீங்க ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு முடியல அப்படின்னா திரும்ப திரும்ப செஞ்சு அதை வந்து எப்படியாவது சாதிக்காம விடவே மாட்டீங்க பன்னெண்டு ராசிகள்லேயே நல்ல பிஸ்னஸ் மைண்ட் இருக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனு கேது வந்து இவ்வளோ நாளா உங்கள் ராசியில இருந்து செமையான மன அழுத்தங்களை கொடுத்துருப்பாரு இன்னதான் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இருந்திருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த கேது வந்து போறதே மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன் மனம் மகிழ்ச்சியா இருங்க சந்தோஷமா இருங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் விஷயம் இருக்கு நீங்க கரெக்டா பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொழில மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு உயரம் தான் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி நீங்க மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கறது வந்து இந்த சித்திரை மாசம் இருந்துதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு அதே மாதிரி நாலாம் இடத்தை பாக்குறாரு ஆறாம் இடத்தை பாக்குறாரு அப்போ தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்கள் இருக்கு எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி நன்மையான மாற்றங்கள் தான் நீங்க விரும்பக்கூடிய மாற்றங்கள் தான் மாற்றம் முன்னேற்றம் இது வந்து கன்னிராசிக்கு இந்த ஒரு வருடத்துக்கு எப்பவுமே மாறாம இருக்க போது மிகப்பெரிய லெவல்ல நீங்க ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம் வச்சிருப்பீங்க இல்லையா உங்களுக்குன்னு ஒரு சில கனவுகள் வச்சிருப்பீங்க இல்லையா லட்சியங்கள் அடையிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் பொதுவாவே தொழில் சாணத்துல தொழில் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும் தொழில் மூலியமா நல்ல நல்ல வருமானம் வரும் அதே மாதிரி ஏற்கனவே இருந்த இருந்த பார்ட்னர்ஷிப்லாம் விலக விலகிறதுக்கு உண்டான அமைப்பு அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டானது தொழில் தொடங்குறதுக்கு கடன் பேங்க் இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு ரீசன்னால் லோனை வந்து ரிஜெக்ட் பண்றது சிவில் ஸ்கோர் பத்தாம் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தி ஆகி தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும் அதே மாதிரி தொழிலுக்காக வாங்கின கடனையும் உங்களால் அடைக்க முடியும் அதே மாதிரி ஒரு தொழிலுக்காக வந்து வாகனம் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது ஒரு பெரிய பிளேஸ் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க நல்ல வளர்ச்சி திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்துக்கே மாட்டீங்க உங்களுக்கு வர வேண்டியது இல்ல வேற யாருக்காவது போக வேண்டியது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட மாதிரி லக் மாதிரி வந்து உங்களுக்கு வகையில் நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கு ஒவ்வொரு நான் உங்களை அங்கீகரிக்கலைனாலுமே இப்போ நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் பாராட்டுகள்லாம் கிடைக்கும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க கண்டிப்பா அதுக்குண்டான பலாபலன் உறுதியாக கிடைக்கும் சனியோடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கனால சனியும் சந்திரனும் அதாவது நீங்க என்ன நட்சத்திரமாக வேணால் இருங்க கன்னி ராசிக்காரங்க உங்களுடைய நட்சத்திரத்துல மாசத்துல அதாவது பாதிப்பு குறையணும் அப்படின்னா சந்திரனும் சேரும் போது பாசிட்டிவும் இருக்கு நெகட்டிவ் இருக்கு மேல இருக்கும் போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் ஆனா சம்டைம் என்னென்னா உங்களை அறியாமையே சோம்பேறித்தனம் வந்துடும் அந்த சோம்பேறித்தனத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்குது இல்லையா அப்போ வந்து அன்னதானம் கொடுக்கணும் யாராவது ஒரு நபருக்கு அதாவது வயதானவர்களாக இருக்கணும் அவங்க உண்மையிலேயே பசி உள்ள நபர்களாக இருக்கணும் சில பேர்லாம் வந்து சாப்பாடை வாங்கிட்டு அதை கொண்டு போய் விற்றுட்டு அந்த காசை வாங்கி ட்ரிங்க்ஸ் போட்டு போயிருவாங்க அந்த மாதிரி செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க உண்மையாலுமே அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க இட்லி கேட்டாலும் சரி பிரியாணி கேட்டாலும் சரி ஒருத்தருக்கு உங்களுடைய உழைப்புல இருந்து ஒரே ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அவங்க உண்மையாலுமே நல்லபடியா சாப்பிட்டு மன மகிழ்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னாலே சனியோடைய பிளஸிங் ஈஸியா கிடச்சிரும் அன்னதானம் அதுக்கு பேரு நமக்கு தெரியாதவங்க எந்த வகை வகையில யாரோடையிலுமே நமக்கு தொடர்பு இல்லாதவங்களுக்கு அதை நீங்கள் கொடுங்க உங்களுடைய நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரமாக இருந்தால் உத்தர நட்சத்திர தானம் கொடுங்க இதே ஹஸ்த நட்சத்திரமாக இருந்தால் ஹஸ்த நட்சத்திர தானம் கொடுங்க என்ன நட்சத்திரமோ மாதத்தில் ஒரு நாள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு இதை நீங்கள் பண்ணுங்க இந்த சனியோடைய இது வந்து என்னென்னா பாறை வந்து உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவாக மாறிடும் சனியும் வந்து சந்திரனை பார்க்கும்போது புனர்ப்பு தோஷம் இல்லையா அது வந்து அப்படியே அந்த இது பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் மிகப்பெரிய பிரபலியமாக கூடிய யோகமும் அப்படியே கிடைச்சிடும் சனி ஒன்பதாம் பா இது ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுறாரு உங்கள் ராசிக்கு வந்து ஏழில் இருந்து மூணாம் பரி ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுறாரு அதனால வந்து பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும் தெய்வத்தோடைய அனுகிரகம் ஈஸியாக கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வத்தை இந்த அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை சனியும் பார்க்கறாரு குருவும் பார்க்கறாரு இந்த ஒரு வருட காலத்துக்கு குலதெய்வத்துடைய ஆசையை நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு யோகா சுத்தமாக மாறும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிச்சு பரிபூரணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே வந்து சக்சஸ் ஆக முடியும் எந்த காரியம் எடுத்தாலும் அது வெற்றி தான் காரியம் வெற்றியாகணும் காரியம் சித்தியாகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு உறுதியாக பண்ணணும் அதை இந்த ஏன்னா சனி நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் வருதோ அல்லது நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் பார்க்குதோ அந்த டைமில் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அதனால் இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தை நீ வெற்றி அதுவும் இந்த ஒரு வருட காலத்துக்கு குருவும் சேர்ந்து பார்க்கிறாரு அது இன்னும் ரொம்ப ரொம்ப கூடுதலான சிறப்பான பலன்களை உங்களுக்கு சேர்த்தும் அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க அதாவது நாலாம் இடத்த சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு அப்போது வீடு வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வீடு கட்டக்கூடிய யோகம் வீடு பழைய வீட்டை வாங்கி ஆல்ட்ரு பண்ணி ரெனோவேஷன் பண்ணி அதில் குடி போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஆல்ரெடி இடம் வாங்கியிருக்காங்க வீடு கட்டக்கூடியது ஏற்கனவே வீடு கட்டி ஏதாவது ஸ்டாப் ஆயிருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ நிவர்த்தி அந்த தோஷம்லாம் நிவர்த்தி ஆகி திரும்ப புதுசாக புதுப்பித்து கிரகப்பிரவேசம் முறைக்கும் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது அதாவது இந்த இந்த டைமில் வந்து நிறைய காசு பணம் வரும் ஒரு சின்ன லோன் எடுத்தாவது உங்களுடைய கனவுகளை நினவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அது அத்தனையுமே இந்த இந்த வருடத்துல வந்து பலிதமாகும் அதனால தாராளமாக நீங்க பண்ணலாம் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு கார் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கங்க அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு வந்து சனி வந்திருக்கனால திருமணத்துல ஏதாவது தடை தாமதத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்காதீங்க ஏழாம் இடத்துக்கு வந்தாலுமே இருக்கிற இடத்தை விருத்தி பண்ண சுபமாக்குவாரு அதனால வந்து திருமண பிராப்தம் இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்க திருமணம் பண்ணா ரொம்ப நல்லதுதான் நீங்க ஏழில் கண்டச்சனியா இருக்கும்போது பண்ண பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோட தசாபுத்தி ஏழாம் அதிபதிக்கு குரு பார்வை இருக்கா என்ன அனுகிரகம் அப்படிங்கறதுலாம் நீங்க உங்க ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை கன்சல் பண்ணிட்டு நீங்க தாராளமாக திருமணத்துக்கு ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம் திருமண பிராப்தம் உறுதியாக இருக்கு நாலாம் இடத்துக்கு சனியோட பார்வையும் இருக்கு குருடைய பார்வையும் இருக்கு படிக்க எ எண்ணம் வரும் சேம் டைம் வந்து அலட்சிய போக்கும் வரும் அல்லது ஞாபக திறன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் சனியுடைய பார்வை வரதுனால ஸோ அதனால படிப்புல நீங்க உங்களையே செல்ஃபா மோட்டிவேட் பண்ணிக்கணும் வேற வழி கிடையாது பொதுவாகவே கன்னி ராசிக்கு சனியுடைய பார்வை இருக்கனால செல்ஃப் மோட்டிவேட்டட் ரொம்ப பண்ணணும் பாசிட்டிவா அப்ரிமேஷன்ஸ் எழுதுங்க எழுதி பார்க்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி நீங்க தொழிலதிபராக இருந்தாலும் சரி உங்களோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க எழுதுங்க அது வந்து உங்களுக்கு என்ன தேவையோ கவிதையும் எழுதலாம் பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸும் எழுதலாம் ஏன் அப்படின்னா புதன் வந்து ரைட்டிங்க்கு உண்டான கிரகம் சோ அதனால உங்களுடைய மன அழுத்தங்கள் அல்லது கவலைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்க பாசிட்டிவா எழுதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆள் மனசுல பதியும் அது அப்படியே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும் இதுக்கு அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு யோகமா மாற நீங்கள் நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையுமே நீங்க கடுமையாக முயற்சி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது நிச்சயிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளவு நாளா ஏதாவது நீங்க செய்வீங்க அது தடை அதனால மன உளைச்சல் என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க பட் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் சரி ஒர்க் பண்றதா இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கு உங்களுக்கு உங்க ராசி விட்டு ராகுக்கு எதெல்லாம் போயிருச்சு கணவன் மனைவியிட இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமுகமான ஒற்றுமை இருக்கும் குடும்பஸ்தானத்தை உருப்பாக்குறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்ப ஒற்றுமை சுமூகமான உறவு இது எல்லாமே இருக்கும் குடும்ப நபர்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு குடும்ப நபர்கள் வந்து உங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இந்த டைம்ல வந்து தயாரா இருப்பாங்க அவங்க கிட்ட நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு உங்களை நீங்களே முன்னேற்றிக்கிட்டு அவங்களையும் கூட கூட்டிட்டு போங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது ஏழாம் வீட்டுல வந்திருக்கக்கூடிய கூடிய சனி வந்து கணவருக்கு சிறு சிறு ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல வந்து தடை தாமதங்களை உண்டு பண்ணலாம் அவங்களையும் நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி கூட கொண்டு போங்க ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு புதுசாக நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணுங்கள் சும்மா வீட்டில் இருந்துட்டு ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணால் கூட இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அது பெரிய லெவலில் கிளிக் ஆகிடும் அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சி பிரம்மாண்டமான வளர்ச்சி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு நல்லா வளர்த்து விடுவார் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கனால உங்களுடைய பேர் நிரந்தரமான பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பு உங்களுடைய எடுத்த காரியங்கள் எல்லாத்திலையுமே வெற்றி வாய்ப்பு உங்களுடைய மிகப்பெரிய லெவலில் பேர் வந்து புகழ் வந்து பாராட்டுகள் இது எல்லாமே ஆட்டோமெட்டிக்காகவே வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப சூப்பர்ங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்குது அதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் கன்னிராசியில யாராவது அரசியல்வாதிகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் அதுக்குண்டான பரிகாரம் தனியாக சொல்கிறேன் பட் ஆனால் வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கிரக சூழ்நிலைகள் நிறைய நன்மையை அளிக்கக்கூடிய கூடிய அமைப்பு தான் இருக்கு சனியோடைய பார்வை அப்படிங்கிறதுனால வெற்றி வாய்ப்பு சின்னதாக ஒரு பாதிப்புகள் ஏற்படலாம் ஆனா பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் கட்சியோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால நீங்க முன்னேறி போகக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய லெவல்ல யோகமா யோகமாக உண்டான அமைப்பு இருக்குது சனிக்கு மட்டும் பிரீத்தி பண்ணிக்கோங்க ஏங்க அரசியல்வாதிகளுக்கு இந்த ரெண்டரை வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது மிகப்பெரிய லெவல்ல யோகம் அப்படிங்கிறது தான் ஏன்னா சனி எப்பெல்லாம் சந்திரனை பார்க்குதோ அப்போ பொதுமக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய லெவல்ல யோகம் இது எல்லாமே மாறும் மக்கள் கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு பரிதாப நிலையோ அல்லது வந்து நல்ல மாற்றங்கள் கண்டாலே வந்து பிடிக்கிற மாதிரி மாறும் சனிங்கிறது தான் வந்து பொது சனியும் சந்திரனும் பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகங்களா அதனால் சனி சந்திரும் மக்கள் கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இதெல்லாமே கிடைக்கும் அவங்களுடைய ஆதரவு மெயினாக கிடைக்கும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்க நல்லா இருக்கு ஆனா அரசாங்க தொழில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் சனி வந்து ஒரு நேர்மையான கிரகமா இருக்கனால இந்த டைம்ல வந்து லஞ்ச லாவணிங்களை தவிர்க்கிறது நல்லது நீங்க உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே ரிட்டர்ன் ஆர்டர் வாங்கிட்டு செய்யுங்க இல்ல அப்படின்னா உங்களையே மாட்டி விட்டுட்டு எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அடுத்த ரெண்டு வருஷத்துல வந்து உங்களுக்கு கஷ்டமதி சனி இருக்கும்போது கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற மாதிரி வந்துடும் அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாக வந்து அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும்போது நீங்க விடுமுறை எடுத்துட்டு நீங்க லீவ் போட்டுட்டு போயிடுறது கூட நல்லது பட் ஆனால் வந்து எதையுமே யோசித்து செய்யணும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க பொதுவாகவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஏழாம் இருந்து பார்க்கறதுனால புதன் சனி சேர்க்கையும் இந்த வருடம் பிறக்கும் போது பதினஞ்சு நாளுக்கு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் எதனால் அப்படின்னா சனியும் புதனும் சேரும்போது அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம கவனமாக இல்லை அப்படின்னா நம்மளை அறியாமையே மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணுறது அது மூலியமா பணம் போறது அல்லது தேவையில்லாத க ஏதாவது ஒரு இந்த செல்ஃபோன் மூலிமா நமக்கு தப்பு நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி கம்யூனிகேஷன் வீடியோ கால் பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கங்க உங்களுக்கு தெரியாமே உங்களை ரெக்கார்ட் பண்ணுறது இந்த பிளாக்மெயில் பண்ணுறது அதெல்லாமே வந்து இந்த சனி புதன் சேர்க்க இருக்கும்போது தான் வரும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க புதன் அப்படின்னாலே செல்ஃபோன் கம்யூனிகேஷன்ஸு மெயிலு பிளாக்மெயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடியது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் ராகுக்கு எதுவும் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது நீங்கள் ஹெல்த்தை தான் ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும் கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படின்னாலே வெற்றி தான் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கேஸ் பிரச்சனைகள்ல எ பிரச்சனைகள் இருந்தாலுமே அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் இவ்வளவு நாளா கடன் பிரச்சனைனால யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ராகுவோட இதை நான் உங்களுக்கு ராகு காலத்துல ஒரு பரிகாரம் செய்யணும் அந்த பரிகாரத்தை நான் சொல்றேன் என்னன்னா ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு அப்ப வந்து என்னன்னா சனிக்கிழமை ராகு காலத்துல கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனையா இருந்தாலுமே கண்டிப்பா அது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் அதுக்குண்டான மந்திரத்தையும் நான் அப்புறம் சொல்றேன் பொதுவாவே சனிக்கிழமை ராகு காலத்துல ஏன்னா சனி வீட்டுக்கு தான் ராகு வர்றாரு அது ஆறாம் இடமா இருக்கு அப்ப இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா கடன் ரீதியா கடனால் என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சோ அது அத்தனையுமே நிவர்த்தி ஆயிடும் கவலையே பட வேண்டாம் மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப பார்த்து இருந்துக்கணும் சின்ன பிரச்சனைனாலும் உடனே மருத்துவரை இது பண்ணணும் ஆல்ரெடி நோய்வாய்பட்டு ஹெல்த்ல வந்து ரொம்ப கவலைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு நல்ல மெடிசன்ஸ் கொடுத்துருவாரு நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருவாரு அதுவுமே கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக விஷயமாவோ அல்லது படிப்பு விஷயமாவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் இது மாதிரி அலைச்சல்களை கொ கண்டிப்பாக கொடுக்கும் கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பை கொடுக்கும் உத்தியோகத்தில் வந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கணும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க அது கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போறது புனித யாத்திரைகள்லாம் போறது இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க தாயாருடைய உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதையும் நீங்க கவனமா பார்த்துக்கணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா போகணும் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சந்திராஷ்டம காலங்களில் நைட் டைமு ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது செல்ஃபாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க ஆனால் தொழிலுக்காக நீங்கள் போகணும் அப்படின்னா அதை வந்து என்னென்னா ஆக்டிங் ட்ரைவரையோ கொஞ்சம் காசு செலவு பண்ணாலும் பரவாயில்ல அதுக்காக சேஃப்டி ரொம்ப முக்கியம் உடல் இருந் சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியும் உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப நல்லா இருந்தாலும் அதாவது உடல் நலமும் மனநலமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ச பண்ண முடியும் சம்பாரிச்சு மற்றவங்களுக்காக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கொடுக்க முடியும் அதையும் பார்த்துக்க இந்த ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குது அது ரொம்ப நல்லது ஏழாம் இடத்துல சனி இருக்கனால இந்த ஏழாம் இடம் வந்து பாககஸ்தனமா இருக்கனால சன்டைம் வந்து உங்களை புரிஞ்சுக்காம உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து சண்டை போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே கண்ணீராசிக்கு தொழில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைஃப் பார்ட்னர் நல்லா இருக்க மாட்டாங்க லைஃப் பார்ட்னர் நல்லா இருந்தாங்க அப்படின்னா தொழில் நல்லா அமையாது ஒன்று காசு இன்னொன்னு குடும்பம் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் மேலே இருக்கும் ஒரு சிலருக்கு அது ரெண்டுமே இருக்காது அது நிறைய பேருடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன் பட் ஆனால் பொதுவாகவே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கன்னிராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வேணாலோ அல்லது பரிகாரம் வேணாலும் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்